Bigg Boss ஓடவே இல்லை அப்படின்னு பழைய போட்டியாளர்களை களம் இறக்கியிருக்காங்களா இப்ப சேனல் தரப்பும். இப்ப வந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்க பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்காம இருக்கு. அதுக்கு காரணம் தேர்வு செய்யப்பட்ட போட்டியாளர்கள் தான் அப்படின்னு விமர்சனத்தை சந்திச்சிருக்கு. அந்த வகையில வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. பயங்கரமா போட்டியாளர்களை வச்சு செஞ்சுட்டாங்க. வந்த அன்னைக்கு கேள்விகள் எல்லாம் பயங்கரமா பட்டாசா கேட்டு ஒவ்வொருத்தரையுமே வந்து அப்படியே வெடிச்சு தள்ளிட்டாங்க. எல்லாரோட முகமே மாறி போச்சு. போட்டியாளர்களும் கொஞ்சம் கோபமாக தான் ஆன மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா வந்து இவங்களோட சண்டை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில பிக் பாஸ் நிகழ்ச்சியை இன்னும் இன்னும் சுவாரஸ்யமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பழைய போட்டியாளர்களை வீட்டுக்குள்ள விட இருக்காங்களாம். பழைய போட்டியாளர்கள்னா முந்தைய சீசன்ல வந்து போட்டியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து வீட்டுக்குள்ள விட இருக்காங்களாம். ஹோட்டல் டாஸ்க்னு சொல்லி ஒரு டாஸ்கை வந்து கொடுக்க இருக்காங்களாம். இதுல கெஸ்டா வந்து முந்தைய சீசன் போட்டியாளர்களை வந்து வீட்டுக்குள்ள அனுப்ப இருக்காங்க அப்படின்னும், இது வழியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மறுபடியும் பழைய போட்டியாளர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே போல தமிழ் பிக் பாஸ் எப்படி வந்து பரபரப்பா போகுதோ அதே மாதிரி தெலுங்கு பிக் பாஸும் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. தமிழ் பிக் பாஸ்ல கூட vijaysethupathi அவரு கொஞ்சம் ரொம்ப நாள் எடுத்துதான் போட்டியாளர்களை வந்து கேள்வி கேட்டு பதிலடி கொடுத்தாரு. ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல நாகார்ஜுனா அவரு அப்பப்ப அந்த கேள்விகளை சரியா கேட்டு சரியான பதிலடி கொடுக்கிறாரு. கல்யாண் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் பண்ண விஷயங்கள் தான் சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. கல்யாண் அவர் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டாரு, மோசமா நடந்துகிட்டாரு, பெண்களை பெல்ட்டால அடிக்கிற ஆண்களை ஆதரிக்கிறது மாதிரி ஆயிரும், இதனால நீங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது, உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புறேன் அப்படின்னும் வெளியில வாங்க அப்படின்னும் சொல்றாரு. நாகார்ஜுனா அவர் இப்படி சொன்னதுக்கு மக்கள் கூட அவரு விளையாடுறதுக்கு தகுதியானவர், தெரியாம ஏதோ பண்ணிட்டாரு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, விடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து கண்டிப்பா தண்டனை கொடுத்தே ஆகணும். இதுக்கு தண்டனை என்னன்னா நீங்க வந்து என்ன தவறு பண்ணீங்களோ அந்த தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், எல்லார் முன்னாடியும் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம ரிது கிட்ட இனிமேல் நீங்க இப்படி செய்ய மாட்டேன்னு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நேஷனல் மீடியாவில் இப்படி எல்லார் முன்னாடியும் முட்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்கறது இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு, ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலுமே அவங்க செஞ்சது தப்பு, இதுக்கு வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நாகார்ஜுனா அவர் வந்து தைரியமா அந்த விஷயத்த சொல்லி அந்த நிகழ்ச்சியை அவ்வளோ சுவாரஸ்யமா கொண்டு போனது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல், பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.